வணக்கம் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல இயல் மூன்று கவிதை பேழைங்கிற தலைப்புல நம்ம காவடிச்சிந்து வந்து பார்க்க போறோம். இதுதான் என்னது? காவடி. இது வந்து யார் தூக்கிட்டு போவாங்க? எந்த கடவுளுக்கு வந்து இந்த காவடி தூக்கிட்டு போவாங்க? முருக கடவுளுக்கு வந்து இந்த காவடி வந்து ஆஹ் நம்ம பக்தர்கள்லாம் வந்து தூக்கிட்டு போவாங்க. சரியா? இந்த காவடி தூக்கும் போது பாடப்படுற பாடல் தான் என்னது? காவடிச்சிந்து. சரிங்களா? முருகப்பெருமானுக்கு அவன் அடியார்கள் காவடி எடுத்து செல்லும் போது அன்பர்களால் பாடப்படும் பாடல் தான் என்னது? இந்த காவடிச்சிந்து. இது வந்து சிந்து என்னும் இசைப்பாடல். இவர் தான் யாரு? கழுகுமலையில் இருக்கக்கூடிய முருகன். காவடிச்சிந்து என்னும் நூலின் பாட்டுடை தலைவன் யாரு? தூத்துக்குடி மாவட்டத்துல கழுகுமலையில் எழுந்திருக்கும் இந்த முருகன் தான் வந்து காவடி சிந்தின் பாட்டுடை தலைவனாக வந்து இருக்கிறாரு. இந்த நூலை இயற்றியவர் யாருன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த சென்னிகுளம் அண்ணாமலையார் தான் வந்து இந்த நூலை வந்து இயற்றியிருக்கிறாரு. கழுகுமலை, முதல்ல கழுகுமலை பத்தி நம்ம பாத்துடலாம். கழுகுமலை வந்து எங்க இருக்கு? அஹ் தூத்துக்குடி மாவட்டத்துல அஹ் கோவில்பட்டிக்கும் சங்கரங்கோயிலுக்கும் நடுவுலதான் வந்து இந்த கழுகுமலை வந்து இருக்குது. இந்த கழுகுமலை முருகன் கோவில் வந்து மிக பழமையான கோயில். இது வந்து ஆயிரம் வருடங்கள் வந்து பழமை வாய்ந்தது. இங்க இருக்கிற முருகன் வந்து மேற்கு முகமாக உள்ள தலங்கள்ல ராஜபோகமாக வீற்றிருக்கும் தலம் தான் என்னது? இந்த கழுகுமலை. இந்த தலத்தினுடைய மிகச்சிறந்த அம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த படத்தை பாருங்க. மலையை குடைந்து கோயிலை வந்து மலைக்குள்ள வந்து அமைச்சிருக்காங்க. பாத்தீங்களா? மலைக்குள்ளதான் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து என்ன சொல்லுவோம்? குடவரை கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கோயிலுக்குடைய கோபுரமா வந்து என்ன அமைஞ்சிருக்கு? இந்த மலைதான் வந்து கோயிலினுடைய கோபுரமா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை வந்து நம்ம சுத்தி வரணும் அப்படின்னா நம்ம இந்த மலையையே சுற்றி வந்தாதான் இந்த கோயிலை வந்து நம்மளால சுற்றி வர முடியும். மலையை குடைந்து குடவரை கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. இங்க வந்து இங்க இருக்கிற தலத்துல இருக்க முருகனுக்கு வந்து எப்பவுமே முருகனுக்கு வந்து மயிலா இருப்பது எது? அசுரன் தான். ஆனா இங்க இருக்கிற தலத்துல முருகனுக்கு மயிலா இருப்பது வந்து இந்திரன். இங்க வந்து வணங்கினோம்னா செவ்வாய் தோஷம், திருமண தடை மற்றும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையா வந்து இருக்குது. அதாவது குன்றுகள் தோறும் குமரன் குடியிருப்பான் அப்படிங்கிறது வந்து பழமொழி. அதாவது இங்க இருக்க குன்றுல வந்து மிகச்சிறந்த, அதாவது குமரன் குடியிருக்கும் சிறந்த தலங்கள் பலவற்று பல இருக்குது. அதுல ஒன்றா வந்து இந்த கழுகுமலை வந்து இருக்குது. இங்கேதான் வந்து அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் வந்து பாடியிருக்கிறாரு. இந்த தலத்துலதான் திருப்புகழ் வந்து பாடியிருக்கிறாரு.
இந்த கழுகுமலை வந்து எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. இந்த மலை வந்து முன்னூறு அடி வந்து உயரம் இருக்கு. இதனுடைய கற்ப கிரகம், அர்த்த மண்டபம், இந்த பாருங்க, கர்ப்ப கிரகமும் அர்த்த மண்டபமும் மலையை குடைந்துதான் வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. இந்த இங்க இருக்கிற முருகப்பெருமான் வந்து எப்படி அழைக்கப்படுறாருன்னா கழுகாசலபதின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அதாவது மத்த கோயில்ல இருக்கிற முருகனுக்கு வந்து வாகனமா வந்து மயில் இருக்கும். அது எந்த பக்கம் இருக்கும்? வலது பக்கம் இருக்கும். இந்த இந்த கழுகாசலபதியில இருக்கிற கழுகாசலபதிநாதனுடைய மயில் வந்து எப்படி இருக்கு? இடது பக்கமா வந்து திரும்பி காட்சி அளிக்கிறது தான் வந்து இதனுடைய தனி சிறப்பா இருக்கு. இங்க இருக்கிற முருகனுக்கு வந்து ஒரு முகமும் ஆறு கரங்களும் இருக்கு. அதாவது தென்னிந்தியாலேயே இதே மாதிரி திருக்கோலம் கொண்ட முருகன் வந்து கோயில் வந்து இது மட்டும்தான், இந்த கழுகுமலை கோயில் மட்டும்தான் வந்து சிறப்பாக இருக்குது. அதாவது இந்த கழுகுமலை வந்து என்ன சொல்றோம்னா தென்பழனி, கழுகாசலம், உவனகிரி, கஜமுக பர்வதம், சம்பாதி கஷேத்திரம் என பல பெயர்களால இந்த கழுகுமலையை வந்து அழைக்கிறாங்க. அதாவது இந்த சென்னிகுளம் அண்ணாமலையார உலகறிய செய்த பெருமை வந்து இந்த கழுகாசல மூர்த்திக்கு தான் சாரும். இவர் பாடின பாடல் வந்து உலகறிய செய்தது காரணம் யாரு? இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய முருகன். அதாவது நம்ம இந்த கழுகுமலையை பார்க்கும்போது அதன் அருகில் இருக்கிற இந்த வெட்டுவான் கோயிலையும் நம்ம வந்து அறிந்து அறிந்து கொள்ளணும். இந்த இதுதான் என்னது? வெட்டுவான் கோயில். இது எங்க இருக்கு? அதாவது இந்த கழுகுமலை இருக்குல்ல, கழுகுமலைக்கு கிழக்கு பக்கமா வந்து இந்த வெட்டுவான் கோயில் வந்து இருக்கு. அதாவது இந்த வெட்டுவான் கோயிலை வந்து என்ன சொல்றாங்கன்னா தென்னிந்தியாவின் எல்லோரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அழைக்கிறாங்க. இங்க வந்து சமண தீர்த்தங்கரர் உருவங்களும் வந்து இருக்குது. இது வந்து க கைலாசநாதர் கோயில், எல்லோரால வந்து கைலாசநாதர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இங்க நம்மளுடைய தென்னிந்தியால இந்த வெட்டுவான் கோயில் வந்து இருக்குது. அதாவது இந்த கோயில் வந்து ஒரே கல்னால வந்து செதுக்கியிருக்காங்க. எப்படி? கருவறை, கோபுரம், அர்த்த மண்டபம் என்று கோயிலுக்குரிய அனைத்து அம்சங்களும் வந்து இருக்கு. இது வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அதாவது தமிழகத்தின் எல்லோரா அப்படின்னு சொல்ற இந்த வெட்டுவான் கோயில் வந்து பாருங்க, ஒரே கல்லா அமைச்சிருக்காங்க. ஒரு பெரிய ஒரே கல் தான் இருக்கு. இந்த பெரிய மலை, கருங்கல் மலையை வந்து எப்படி வந்து கட்டியிருக்காங்க, மேலிருந்து கீழாக வந்து இருபத்தைந்து ஆழ இருபத்தைந்து அடி ஆழத்திற்கு வந்து குடைந்து வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. பொதுவா நம்ம ஒரு கட்டடம் கட்டினா எப்படி கட்டுவோம்? கீழிருந்து மேலாக கட்டுவோம். எப்படி கீழே பூமியை தோண்டி அஸ்திவாரம் போட்டுதான் நம்ம மேல வந்து கட்டடங்கள் எழுப்புவோம். ஆனா இந்த கோயில் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு? மேலிருந்து கீழாக அமைஞ்சிருக்கு. மலையை குடைந்து முதலில் வந்து கோபுரம் அமைத்து அதன்படி அதன் பிறகு கருவறை, அர்த்த மண்டபம் எல்லாமே வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனி சிறப்பா வந்து இங்க இருக்குது. இங்க பாருங்க, அதாவது கோயிலை வந்து ஒரு கல்லை வந்து வெட்டுறாங்க, நாற்பக்கமும் வெட்டி எடுத்து அதனுடைய நடுப்பகுதியில வந்து என்ன செய்யறாங்க, கோயில் வந்து அமைக்கிறாங்க. இதான் வந்து இந்த கோயிலினுடைய தனி சிறப்பா வந்து இருக்குது. அதாவது இது இந்த படத்தை பாருங்க, இதுதான் வந்து எல்லோரா, இதுதான் வந்து என்னது வெட்டுவான் கோயில். இந்த எல்லோராக்கு வந்து எவ்வளவு சிறப்பு, கைலாசநாதர் கோயில் எவ்வளவு சிறப்பு இருக்கோ அதே சிறப்பு இந்த வெட்டுவான் கோயிலுக்கு வந்து இருக்கு. பாருங்க, அங்க இருக்க சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. இங்க மேலும் சமண தீர்த்தங்கருடைய உருவங்கள்லாம் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இதான் எல்லோரா, இதான் வெட்டுவான் கோவில். இந்த வெட்டுவான் கோயிலினுடைய முழு தோற்றம் எப்படி இருக்கு, மலையில இருந்து பார்த்தோம்னா முழு தோற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு மலையவே குடைந்து கோயில் வந்து அமைத்திருக்காங்க. இப்ப பாடத்துக்குள்ள போலாம். நுழையும் முன் காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகளில் ஒன்று. இதான் என்னது காவடி. இந்த காவடி வந்து எது, தமிழுடைய தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகள்ல ஒன்றா வந்து இருக்குது. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோயில்ல காவடி எடுத்து ஆடுவது வந்து வழக்கமா இருக்கு. தமிழர்கள்லாம் என்ன செய்வாங்க, முருகனுக்கு காவடி எடுப்பாங்க. எங்க நம்ம திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனி முருகனுக்குலாம் என்ன செய்வாங்க, காவடி எடுத்து செல்வாங்க. காவடி தூக்கி செல்வோர் அதை சுமையாக எண்ணாமல் பாடியவாறே செல்வதற்கு வழிநடை பாடல்களை ஏற்றிருக்காங்க. அதான் என்னது இந்த காவடி சிந்து. அந்த காவடியை தூக்கிட்டு போகும்போது அந்த சுமை வந்து தெரியக்கூடாது தூக்கிட்டு போறவங்களுக்கு. அதனால அந்த சுமை தெரியாம இருக்கிறதுக்காக வழிநடையா போகும்போது பாடல்களை வந்து ஏற்றிருக்காங்க. அந்த பாடல் தான் என்னது, காவடி சிந்து. இப்ப நூல் வெளி வந்து பாத்திரலாம். இவர் தான் யாரு, அண்ணாமலையார். அண்ணாமலை ரெட்டியார்னு சொல்லுவாங்க. இவர் தான் யாரு, அண்ணாமலையார். இவர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த சென்னிகுளம் அண்ணாமலையார். இவர் வந்து காவடி சிந்து வந்து எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து எதனால வந்து இந்த காவடி சிந்து எழுதினாருன்னா, அருணகிரியார் எழுதிய திருப்புகழினுடைய தாக்கத்தினாலதான் வந்து இவர் வந்து காவடி சிந்து வந்து எழுதியிருக்கிறாரு. அது எழுதினதோடு மட்டும் இல்லாம அவர் என்ன செஞ்சிருக்காரு, இது பாடலுக்கு இந்த பாடலுக்கு மெட்டும் வந்து இவர் அமைச்சிருக்காரு. அதான் வந்து இவருடைய தனிச்சிறப்பா வந்து இருக்குது. மேலும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, வண்ணச்சிந்து வந்து பாடியிருக்கிறாரு. அதாவது தமிழ்ல முதன் முதல்ல வண்ணச்சிந்து பாடினதுனால இவரை வந்து என்ன சொல்றாங்க, காவடி சிந்தின் தந்தை என அழைக்கிறாங்க இவரை. அப்புறம் வந்து இவர் பதினெட்டு வயதிலேயே ஊற்றுமலைக்கு சென்று அங்கு குறுநில தலைவராக இருந்த இருதயாலய மருதப்ப தேவரனுடைய அரசவை புலவராகவும் வந்து இவர் இருந்திருக்கிறாரு. இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திரிபந்தாதி, மருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாரு.
இந்த காவடிச்சிந்து வந்து இந்த கழுகுமலையினுடைய கோயில் வளத்தை சொல்வதா வந்து அமைந்திருக்குது. சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புயவரையிற் புனைதீரன் அயில் வீரன். இவர்தான் யாரு? சென்னிகுல நகர் வாசன் யாரு? இவர்தான் அண்ணாமலை. சென்னிகுளம் என்னும் ஊர்ல வாழ்ந்திருக்கிறாரு, வாழ்ந்தவர். அதாவது சென்னிகுலநகர் வாசன் அப்படின்னா சென்னிகுளம் என்னும் ஊரில் ஊர்ல வாசம் செய்பவர். தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் அப்படின்னா தமிழை தெளிவாய் கற்ற அண்ணாமலை தாசன். செப்பும்னா என்னது? சொல்லும். ஜெகம் செகமெச்சிய மதுரக்கவி அப்படின்னா என்னது? உலகம் போற்றும் மதுரக்கவி. என்ன அப்படின்னா அதனை புயவரையிற் புனை தீரன், அதாவது உலகம் போற்றும் அண்ணாமலையார் தொடுத்த இந்த இனிய கவி மாலைய தன்னுடைய மலை போன்ற, இங்க புயம்னா என்னது? தோல். தன்னுடைய மலை போன்ற தோள்களை, வரைனா என்னது? மலை, புயம்னா தோல். தன்னுடைய மலை போன்ற தோள்கள்ல அணிந்தவர் யாரு? இந்த முருகப்பெருமான். அயில் வீரன் அப்படின்னா வேலை கையில் கொண்டிருக்கும் வீரம் செறிந்தவர் யாரு? இந்த முருகப்பெருமான். வண்ண மயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணி நேசன் உரை வரமே தரு கழுகாசல பதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. இந்த முருகனை தான் சொல்லியிருக்காங்க. வண்ண மயில் முருகேசன், அதாவது அழகிய மயில் மீது அமர்ந்திருக்கும் ஈசன், அழகிய மயில் மீது அமர்ந்திருக்கும் ஈசன். குறவள்ளி பதம் பணி நேசன். வள்ளிங்கிறது யாரு? முருகனுடைய மனைவி. அவங்க எந்த குலத்தை சேர்ந்தவங்க? குறவர் குலத்தை சேர்ந்தவங்க. அதான் குறவள்ளி பதம் பணி நேசன் அப்படின்னா முருகனுடைய மனைவியும் குறவர் குலத்தில் தோன்றிய அந்த வள்ளியினுடைய பாதங்களை காதலால் பணிகின்ற அடியவர் யாரு? இந்த முருகன். இத்தகைய முருகன் வந்து உரை வரமே தரு கழுகாசல பதி கோயிலின் என்ன செய்யறாங்களாம், நம்ம கழுகுமலை கோயிலுக்கு வர்ற அடியார்களுக்கு வந்து வேண்டுவதை வந்து வரமாக வந்து தர்றாங்க. யாரு? இந்த கழுகாசலம் நகர்ல எழுந்தருளி இருக்கின்ற இந்த கோவிலின் முருகப்பெருமான். வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. மாதேனா இங்க வந்து ஒரு பெண்ணை விழித்து கூறுவதா அமைந்திருக்கு. அதாவது மாட்சிமை பொருந்திய பெண்ணே, நான் மறவாதே சொல்வன்னா நான் மறவாமல் கூறுவேன் கேட்பாயாக அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆசிரியர் அண்ணாமலையார் வந்து சொல்றாங்க. கோபுரத்து தங்க தூவி தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேவி கண்கள் கூச பிரகாச தொளி மாசற்று விலாசத்தொடு குளவும் புவி பலவும். கோபுரத்து தங்க தூவி அப்படின்னா என்னன்னா, கழுகுமலை கோவிலுடைய கோபுர விமான சிகரம் வந்து எப்படி இருக்கான், தங்கத்தால ஆனது. அது வந்து எப்படி இருக்கு, தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேதி. அது அது வந்து விண்ணுலகில இருக்க தேவனுடைய கோவிலுடைய அந்த விமான சிகரத்தை கடந்து உயர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கா, கண்கள் கூச பிரகாச தொளி மாசற்று விலாசத்தோடு குளவும் புவி பலவும். அதாவது ஒளி மாசுபாடு இல்லாம கண்கள் கூசும்படியான அழகோடு பல உலகங்கள்லையும் விளங்கி காணப்படுது. எது? இந்த கழுகுமலை கோயிலினுடைய கோபுரம். அதான் இங்க சொல்லிருக்காங்க, கோபுரத்து தங்க தூவி தேவர் கோபுரத்துக்கு அப்பால் மேதி, தேவர்களுடைய கோவில் கோபுர விமான சிகரத்தையும் கடந்து உயர்ந்து இருக்கு. அது எப்படி இருக்கு, கண்கள் கூசும்படியாக ஒளியோடு அழகோடு பல உலகங்களிலையும் விளங்கி இருக்கு அப்படின்னு கோவில் கோபுரத்தை பத்தி இந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. நூபுரத்து தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மாசுணம் இடியோ என நோக்கும்படி தாக்கும். நூபுரத்து தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அப்படின்னா அந்த கோயிலினுடைய அந்த கோவில்ல இருக்கிற பெண்கள் வந்து தங்களுடைய கார் சிலம்பு தொனி வெடிக்கும்னா தன்னுடைய கார் சிலம்பு ஒலிக்கும்படி, நுண்ணிடைனா என்னது, சிற்றிடை கொண்ட பெண்கள்லாம் என்ன செய்றாங்க, நடனம் ஆடுறாங்க. அந்த கோயில்ல இருக்கிற பெண்கள் தன்னுடைய கார் சிலம்பு ஒலிக்கும்படி சிற்றிடை கொண்ட பெண்கள் வந்து நடனம் ஆடுறாங்க. அங்கே நுழைவாரிடு முழவோசைகள் திசை மாசுணம் இடியோ என நோக்கும்படி தாக்கும். அப்படின்னா பாம்புகள் வந்து இது இடி முழக்கமோ அப்படின்னு சொல்லி அஞ்சி தலை தூக்கி பார்க்கும்படி கோவிலினுடைய பலகணியில வைக்கப்பட்டிருக்கிற இந்த இதான் என்னது, முழவுங்கிற இசைக்கருவி. இந்த முழவுங்கிற இசைக்கருவி அடிப்பதனால எழும் பேரொளி வந்து எப்படி இருக்கா, நான்கு திசைகளிலையும் மோதி ஒலிக்குது. அது வந்து எப்படி இருக்கு, பாம்பு வந்து தலை தூக்கி பார்க்கு, அஞ்சி தலை தூக்கி பார்க்கிற அளவுக்கு இந்த முழவுங்கிற இசைக்கருவி வந்து பேரொளி எழுப்புவதா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சந்நிதியில் துஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் சலராசியை வடிவார் பல கொடி சூடிய முடிமீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். சந்நிதியில் துஜஸ்தம்பம், துஜஸ்தம்பம்னா என்னது, இதுதான் இந்த கொடிமரம். கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற கொடி மரத்துக்கு பேர் தான் என்னது, துஜஸ்தம்பம். சந்நிதினா என்னது, கோயில தான் என்ன சொல்லுவோம், சந்நிதின்னு சொல்லுவோம். சந்நிதியின் துஜஸ்தம்பம், இந்த கோயிலினுடைய கொடி கம்பம் தான் இங்க வந்து சொல்றாங்க. விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் சலராசியை வடிவார் பல, அதாவது நீரில் வாழும் மீன்கள் கூட்டத்தை போன்ற வடிவத்தை கொண்ட இந்த கும்ப கும்பராசியை வந்து சூரியன் வந்து தன்னுடைய தலைக்கு மேல சுமந்திருப்பது போல வந்து கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும் அப்படின்னா கோவிலுடைய சன்னதி முன்னாடி இந்த கொடி பறக்குதான், கம்பமும் வந்து உயர்ந்தோங்கி காணப்படுதான். அது எது போல இருக்கு? நீரில் வாழும் மீன்கள் கூட்டத்தை போல வடிவத்தை கொண்ட கும்பராசியை சூரியன் வந்து எப்படி தன்னுடைய தலைக்கு மேல சுமந்து இருப்பது போல இந்த கோவிலுடைய சந்நிதி முன்னாடி இருக்கிற இந்த கொடி பறக்கும், இந்த கொடி கம்பமும் உயர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னிக் கறங்கும். உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி, அதாவது கழுகுமலை கோவிலுடைய மதில்கள் எப்படி இருக்கா, விண்ணில் உள்ள தேவர்கள் வந்து பொன்னாட்டையும் மீறும் அளவுக்கு உயர்ந்து விளங்குது. அந்த படத்தை பாருங்க எப்படி இருக்கு, மதில்கள்லாம் வந்து ஆஹ் தேவர்களுடைய பொன்னாட்டை மீறும் அளவுக்கு உயர்ந்து காணப்படுது. மேல என்ன சொல்றாங்க, மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும். இங்க வந்து அதனால குளிர்ச்சி பொருந்தி அந்த மழை மேகங்கள்லாம் என்ன செய்யுதா, அந்த மதில்கள்ல வந்து தங்குதான். அடிக்கடி மின்னி இடி முழக்கத்தையும் ஏற்படுத்துது. எது? அந்த மேக கூட்டங்கள் வந்து இந்த மதில் மேல தங்குது, அது வந்து அடிக்கடி மின்னி இடி முழக்கத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அது வந்து எப்படி இருக்கான், அருணகிரியார் எழுதிய இந்த திருப்புகழ் பாடலை வந்து பல முறை பாடி பழகிய அவங்களுடைய அடியார்கள் என்னது கூட்டமா பாடிக்கிட்டே போறாங்க. அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம்னா என்னது, அந்த அடியார்கள் வந்து முருகனுடைய அடியார்கள் பல முறை பாடி பயிற்சி பெற்றதுனால கூட்டமா வந்து அந்த பாடலை பாடிட்டு போறாங்க. பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும். அந்த அடியார்கள்லாம் வந்து அந்த திருப்புகழை வந்து பாடிட்டு போற அந்த முழக்கம் வந்து எப்படி இருக்கான், விண்ணில் உள்ள அமராவதிங்கிற நகர்ல வாழ்ற இந்த தேவர்கள் இருக்காங்களே, அந்த தேவர்களுடைய செவிகளை வந்து அடைக்குமாறு செய்யுதான். அந்த அளவுக்கு அந்த அடியார்கள் வந்து பாட பாடலை வந்து முழக்கத்தோட பாடிட்டு போறாங்க. அண்டம் உடைக்கும், பல உலகங்களை கொண்ட இந்த அண்டத்தையே வந்து உடைக்கும்படி அந்த பாடல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். எப்படி? கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். கருணை முருகனை போற்றி அப்படின்னா அடியார்களுடைய வாய் வந்து கருணையே உருவான முருகனை வந்து என்ன செய்யுது? போற்றி பாடுது. தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி, அவங்களுடைய தோள் மீது தங்கம் போல அந்த ஒளிவிடும் இந்த காவடி வந்து வீற்றிருக்கும். கொழும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார் அப்படின்னா அவங்களுடைய உள்ளம் வந்து அளவுக்கு அதிகமான பக்தியினால என்ன செய்யறாங்க? பாடல் பாடுறாங்க. அப்ப வந்து வெப்பத்தினால அவங்க உள்ளம் வந்து உருகுது. எப்படி உருகுது? மெழுகை போல வந்து பக்தியால கரைந்து உருகுதான். அதான் இங்க சொல்றாங்க, மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி. மெழுகை போல அவங்களுடைய உள்ளம் வந்து பக்தியால கரைந்தது, கரைந்து உருகுது. இத்தகைய அடியார்கள் வந்து இன்பம் பூண்பார்னா என்னது? இத்தகைய அடியார்கள் உயர்ந்த நிலை பெற்று இன்பமாய் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? சென்னிகுளம் அண்ணாமலையார் வந்து இந்த காவடி சிந்தை வந்து பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து இதோட முடியுது. அடுத்து இலக்கண குறிப்பு பார்க்கலாம். தாவி அப்படிங்கிறது என்னது? வினையச்சம். தாவி இது வந்து வினையச்சம். மாதே விழி வேற்றுமை. மாதே அப்படின்னு ஒரு பெண்ணை வந்து பெண்ணே அப்படின்னு சொல்லி விழித்து கூறுவதனால இது என்னது? விழி. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம். முதலாவது வருகின்ற. வா, வா வந்து எப்படி பிரிக்கிறோம்? எப்படி வருது? வரு அப்படின்னு வருது. அப்புறம் வரு கூட்டல் கின்று கூட்டல் அ. வா வந்து என்னது? பகுதி. வரு வந்து என்னது? விகாரமா திரியுது. வரு என திரிந்தது விகாரம். கின்று நிகழ்கால இடைநிலை, அ பெயரச்ச விகுதி. அடுத்து புணர்ச்சி விதி. திருப்புகழ் எப்படி பிரிக்கிறோம்? திரு கூட்டல் புகழ் அப்படின்னு பிரிக்கிறோம். இது வந்து எந்த விதிப்படி வருது? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச்ச தப மிகுங்கிற விதிப்படி எப்படி புணர்ந்து வருது? திருப்புகழ் அப்படின்னு புணர்ந்து வருது. அடுத்தது உயர்ந்தோங்கும் எப்படி பிரிக்கிறோம்? உயர்ந்து கூட்டல் ஓங்கும் அப்படின்னு பிரிக்கிறோம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி உயர்ந்து கூட்டல் ஓங்கும் அப்படின்னு புணர்ந்து வருது. இங்க மெய்யெழுத்து இருக்கு, இங்க உயிரெழுத்து இருக்கு. அப்ப என்ன விதிப்படி வரும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி உயர்ந்தோங்கும் அப்படின்னு புணர்ந்து வருது. இன்னைக்கு கிளாஸ் இதோட முடியுது. உங்களுக்கு வீட்டு பாடம் வந்து கொடுத்திருக்கிறேன். குருவினா காவடிச்சிந்து என்பது யாது? சிறுவினா தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடிச்சிந்து என்பதை விளக்குக. நெடுவினா நடைப்பயணிகளின் வழிநடை பாடலாக காவடிச்சிந்து உள்ளது. இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி மதிப்பீடு செய்க. இதை வந்து வீட்டு பாடத்தை எழுதி நீங்க அனுப்பியிருக்கணும். நன்றி மாணவர்களே.